MUTHUSELVAM WEATHER MAN YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய இனிய காலை வணக்கம். மார்ச் மாதம் இருபத்தி மூணாம் தேதி இன்றைக்கான விரிவான காலை வானிலை அறிக்கையாக அதிகாலை சரியாக ஆறு மணிக்கு இந்த அறிக்கை என்பது பதிவு செய்யப்படுகிறது. தமிழகம் மற்றும் புதுவையில் தற்போதைய நிலவரப்படி ஈரப்பதமான கிழக்கு திசை காற்று வருகை வந்து கொண்டிருக்கிறது. இதன் காரணமாக நேற்று நேற்று அதிகாலை தென் தமிழகத்துல தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி மாவட்டங்கள்ல செய்திகள்லாம் பார்த்திருப்பீங்க. நல்ல மழைப்பொழிவு. குறிப்பாக இந்த அளவிற்கு மழைப்பொழிவு என்பது பருவத்தில் வந்து வரவேண்டிய மழையும் போன்று நேற்றும் நல்ல மழை. தூத்துக்குடி எல்லாம் அரசு ஆரம்ப சுகாதார நிலையம் மற்றும் மாவட்ட அரசு மருத்துவக் கல்லூரி வளாகம், அதே மாதிரி நிறைய இடங்கள்ல தண்ணீர் என்பது குளம் போல எப்போதும் தேங்கி கொண்டிருக்கிறது. சாதாரண பத்து நிமிடம் அரை மணி நேரம் மழை பெய்தாலே தூத்துக்குடி சென்னையை விட ரொம்ப மோசமான ஒரு பகுதி என்னன்னா தூத்துக்குடி தான். அங்க வந்து சென்னைக்குனாலும் பிரச்சனை இல்லை, தூத்துக்குடிக்கு வந்து அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை காணப்படுது. அங்க வந்து தண்ணி போகிறதுக்கு மழை இடமே கிடையாது. அதாவது எப்படின்னா, நம்ம எவ்வளவோ திட்டப்பணிகள் சென்னைக்கு கொடுக்குறாங்க, ஆண்டுதோறும் வந்து மழை வெள்ளத்தை தடுக்க. ஆனால் தூத்துக்குடிக்கு எந்த ஒரு இதுவுமே இது வரைக்கும் வந்து நானும் ரெண்டாயிரத்தி பதினெட்டுல இருந்து பார்த்துட்டு இருக்கேன். ஒவ்வொரு வாட்டியுமே நானும் சென்னைக்கும் திருச்செந்தூருக்கு போகும்போது திருச்செந்தூருக்கு போகும்போது திருச்செந்தூருக்கு சவுத்துலாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. தூத்துக்குடி மாநகர் வந்து சென்னையோட ஒரு மோசமான பகுதி. அந்த பகுதியை வந்து பார்த்தீங்கன்னா அரசாங்கம் ஒரு முக்கியமான ஒரு பேரிடர் பாதிக்கக்கூடிய பகுதியாக கணக்கிட்டு அங்கே வந்து தண்ணீரை வந்து அவங்களால எவ்வளவு வெளியேற்றினாலும் வெளியேற்ற முடியும். ரெண்டு பாதிப்புங்க தூத்துக்குடியை பொறுத்த வரைக்கும். இந்த அறிக்கை பத்தி நம்ம வானிலை அறிக்கையை பத்தி பேசுவோம், ஃபுல்லா கவனிங்க. ரெண்டு பாதிப்பு. ஒண்ணு வந்து தண்ணியை வந்து வெளியேற்றினா தண்ணி மறுபடியும் பூமியில வந்து ஊத்தடிக்க ஆரம்பிச்சிடும். வடகிழக்கு பருவமழை தூத்துக்குடியில அப்படி ஒரு சூழ்நிலை, வீட்டுக்குள்ள எல்லாம் தண்ணி ஊத்தடிக்கும். ஏன்னா கிணத்துல தண்ணி போர் போட்டா தானே ஊத்தடிக்கும். இங்க ஏன்னா இது வந்து தூத்துக்குடியில வீட்டுக்குள்ள ஊத்தடிக்கும். ஆமா, உண்மையிலே ஊத்தடிக்கும். முன்னாடி அப்படிதான் வந்து பாத்தீங்கன்னா அமைச்சர் கீதா ஜீவன் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல ஒரு பெரிய மழை வந்தப்ப தண்ணி எவ்வளவுதான் வெளியேற்றிக்கிட்டே இருக்காங்க, ஆனா வீட்டுக்குள்ள இருந்து தண்ணி ஊத்தடிச்சு வந்துகிட்டே இருக்கு. அந்த ஏரியா பூரா அப்படியே குளம் மாதிரி இருக்கு. அப்படியெல்லாம் ஒரு சூழ்நிலை. அது தென் மாவட்டங்களை குறிப்பா இந்த தூத்துக்குடி ரொம்ப ரொம்ப இனி வரக்கூடிய தலைமுறைகள், இனி வரக்கூடிய பிள்ளைகள், அங்க வாழக்கூடியவங்க எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப கஷ்டப்படுவாங்க மழையினால. சரி, அது இருக்கட்டும். நம்ம வானிலை அறிக்கைக்குள்ள போனா தமிழ்நாடு மற்றும் புதுவையில இன்னைக்கு மதியம் மாலை நேரங்களில் இடியுடன் கூடிய மழையும், இன்றைக்கு நள்ளிரவு மற்றும் அதிகாலையில் இடியுடன் கூடிய மழையும் பதிவாகும். இந்த அரபிக்கடல் பகுதிகளில் வலுவான மழையை உருவாக்கக்கூடிய சாதகமான நிலை என்று சொல்லக்கூடிய கெல்வின் அளவுன்றத இந்த ஆஸ்திரேலியா மாடல்லாம் கரெக்டாக நீங்க பார்க்கலாம். ஆஸ்திரேலியா மாடல்ஸ் எல்லாம் போய் பார்த்தீங்கன்னா கரெக்டாக அவங்க அப்படியே அப்டேட் பண்ணுவாங்க. அது தற்போது பலமாக இருந்து கொண்டிருக்கிறது. அந்த பலம்தான் இவ்வளவுத்துக்கும் காரணம். கடந்த மார்ச் ஒன்னாம் தேதியிலிருந்து தற்போது வரைக்கும் தமிழ்நாட்டில் பருவம் தவறி இவ்வளோ மழை பெய்ததுக்கான காரணம் அந்த கெல்வின் அளவு தான் இன்னும் நீடித்து கொண்டிருக்கிறது. இந்த இந்த கெல்வின் அளவு வலுவடைவதை மே மே மாதத்துல தான். இந்த ஏப்ரல் மாதத்தை பொறுத்தவரையில முதல் வாரத்துல ஒரு சுழற்சி வந்து அதுவும் நல்ல மழையை கொடுக்க போகிறது. அதுக்கப்புறம் இரண்டாவது வாரத்துல மழை இருக்கலாம், மூன்றாவது வாரத்துல மழை இருக்கலாம். ஆனால் பெரிய அளவுக்கு மழை இருக்காது. விட்டு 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 சில இடங்களில் மழை இருக்கும். ஆனால் மே மாதத்துல நல்ல மழை இருக்கும். முதல் முற்பகுதி ஏப்ரல்ல நல்ல மழையும், பிற்பகுதி ஏப்ரல்ல நல்ல மழையும், இடையில் ஒரு பத்துல இருந்து பதினைந்து நாட்கள் சாதாரண மழை மழை இல்லாத நாட்களாகவோ அல்லது மழை இருக்கக்கூடிய நாட்களாக நகரும். அதே போன்று நிறைய விவசாயிகள் என்னிடம் வந்து இந்த மாதிரி நிறைய பயிர்கள் பண்ணலாம், நீங்க நல்லா மழை இருக்குன்னு சொல்லியிருக்கீங்க. நான் என்ன சொன்னேன், தாராளமா பண்ணுங்க. ஒரு விவசாயி பயனடைஞ்சா லாபம் அடைஞ்சாதான் எனக்கு அடுத்தடுத்து பார்ப்பாங்க. அதனாலதான் நான் என்ன சொல்றேன், இப்ப எனக்கு என்னன்னா சார் ஒன்றும் கிடையாது. இப்ப நீங்க வந்து விவசாயம் பண்ணி எனக்கு முத்து செல்வத்துக்கு ஒரு மூணு நாலு ஏக்கரோ இல்லை ஒரு இதுவோ எனக்கு எதுவும் பண்ண போறது கிடையாது. என்னன்னா உங்கள்கிட்ட இருந்து எனக்கு எதுவுமே இல்லைனாலும் கூட நீங்க என்ன பண்ணுவீங்க, என் அறிக்கை நல்லா இருக்குன்னா என் அறிக்கை துல்லியமா இருக்குன்னா இன்னும் நாலு பேர்த்துக்கு அனுப்புவீங்க, அவ்வளவுதான் சார். நாலு பேர்த்துக்கு பயிர சொல்லுவீங்க, நீங்க பாப்பீங்க, இன்னும் நாலு பேரை பார்க்க சொல்லுவீங்க, அவ்வளவுதான் எனக்கு வேணும். ஏன்னா நாலு நாற்பது ஆகும், நாற்பது நாலு லட்சம் ஆகும், அப்படிதான் என்னுடைய கணக்கு. என்னைக்குமே எதையும் எதிர்பார்த்து இருக்க மாட்டேன். ஆனால் என்ன சொல்றேன்னா நீங்களும் அதே மாதிரி இருக்கணும். ஏப்ரல் மாதத்தை பொறுத்த வரைக்கும் பதினஞ்சு நாள் மழையே இல்லை அப்படின்னாலும் கூட உங்க பயிர் தாங்கும்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏப்ரல்ல முன்னாடி மழை இருக்கு, பின்னாடி மழை இருக்கு. முத்துசெல்வம் ஒரு விஷயத்த சொல்லிட்டாருன்னா அது வாக்கு என்னைக்கு மீறாது, தவறாது. அதை நீங்க புரிஞ்சுக்கிற விதத்தை பொறுத்தா இருக்கு. ஒன்றும் இல்லை, கடந்த மே மே மார்ச் மாதத்தை பொறுத்தவரையில, இப்போ நடந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த மார்ச் மாதத்தை பொறுத்தவரையில தூத்துக்குடியில தூத்துக்குடியில நம்ம முதல் சுற்று, இரண்டாம் சுற்று, மூன்றாம் சுற்றுன்னு இரண்டு சுற்றுகள் இரண்டு சுற்றுகள் தீவிரமாக வந்தது. இந்த இரண்டு சுற்றுகள்ல எல்லாரும் பார்த்தாங்க, சார் என்ன சார் நைட்டு ரொம்ப பெரிய மழை இருக்குன்னு சொன்னீங்க, ஆனா காலையில வந்து பெய்யுது. ஆமா, அவங்க என்ன சொன்னாங்கன்னா நைட்டு பூரா மழை பெய்யுன்னு எதிர்பார்த்தாங்க, ஆனா ஏமாந்துட்டாங்க. ஆனா காலையில வந்து பாத்தீங்கன்னா நைட்டு பெய்ய வேண்டிய அவ்வளவு மழையும் காலையில பெஞ்சிருச்சு. அப்ப நான் சொன்ன வாக்கு மாறல, மணி நேரம் தான் மாறினது. அதே மாதிரிதான் இப்பயும் நான் வந்து மே ஏப்ரல் மாதத்துல மழையே இல்லைன்னு சொல்லலை, ஏப்ரல்ல சற்று பத்து பதினைந்து நாள் இடைவெளி இருக்கலாம்ன்றதை நான் சொல்றேன். அப்ப இடைவெளி இருந்தாலும் உங்க பயிர் தாங்குமானா மே மாதத்துல ஏப்ரல் பதினைந்து நாட்கள் பெய்ய வேண்டிய அந்த மழையும் சேர்த்து மே மாதத்துல ஒரு வெள்ளத்தை ஏற்படுத்தி விட்டுட்டு போயிடும். ஏன்னா இந்த கெல்வின் வேவோட அதே வேலை தான். அதை எப்போவெல்லாம் இப்படி அமைப்பு கொடுக்குதோ அது அஞ்சு வருஷத்துக்கு ஒரு தடவை தான் சார் வரும். நம்ம என்னன்னா சுருக்கமா சொல்லணும்னா இந்த அமைப்பு ஐந்து வருடங்களுக்கு ஒரு முறை வரும். இறுதியாக ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு வந்தது. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுக்கு பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டுல வந்தது. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டுக்கு.